வணக்கம் உறவுகளே. அதாவது நான் ரொம்ப நாளாச்சு ஃப்ரீ ஃபயர் விளாடி. இன்னைக்கு தான் ஃப்ரீ ஃபயருக்குள்ளே வந்தேன். இன்னைக்கு கிரிக்கெட்டு திருவிழான்னு சொல்லிட்டு ஒரு மேட்ச் வச்சுருந்தாங்க. அதில் வந்து மொத்தம் எல்லாம் கிளைம் பண்ணால் ஒரு 15 டிக்கெட் கிடைக்கும். என்னால் ஒன்று மட்டும் கிளைம் பண்ண முடியல. அதனால் 12 டிக்கெட் தான் எடுத்தேன். 12 டிக்கெட் வச்சு என்னால் முடிஞ்ச ரன் அடிச்சிருக்கேன். நீங்கள் எல்லோரும் எத்தனை ரன் அடிச்சிருக்கீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த யார் யாரெல்லாம் ஃப்ரீ ஃபயர் விளாட்றாங்கன்ட்டும் சொல்லுங்கள். யாரெல்லாம் கிரிக்கெட் ரொம்ப பிடிக்குங்கிறதையும் சொல்லுங்கள். நான் இதில் ஃபுல்லாகவே சிங்கிள் சிங்கிளாக தான் அடித்தேன். ஒரு 2 சிக்ஸ் போச்சு, வேறு டபுள் டபுளாக தான் போச்சு. வேறு அந்த அளவுக்கு விசேஷமாக ஒன்றும் அடிக்கலை. சரி, ரொம்ப நாள் ஆகிட்டேன், இன்னைக்கு உள்ளே போய் பார்ப்போன்னு பார்த்தேன். கிரிக்கெட்டு இந்த பாகிஸ்தான் போருங்கிறதுனால தள்ளி வச்சிருந்த மேட்சை இப்போ மறுபடியும் வச்சதுனால இதை கிரிக்கெட் திருவிழான்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரீ ஃபயருக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அதனால தான் சரி அப்போ இதையும் போட்டு விடுவோம்னு சொல்லிட்டு போட்டு விட்ருக்கேன். பார்த்துட்டு எல்லோரும் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், யார் யாரெல்லாம் கிரிக்கெட் வெறியன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஃப்ரீ ஃபயர் வெறியர்கள் யாரென்றும் சொல்லுங்கள். அதே போல் பப்ஜி பிளேயரும் நிறைய பேர் உண்டு. யார் யாருக்கெல்லாம் ஃப்ரீ ஃபயர் பிடிக்காது, ஜெய்ஹோ பப்ஜின்னு சொல்கிறவங்களும் இதில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சரியா உறவுகளே? கடைசி 2 பாலுக்கும் நம்ம ஒரு ரன்னு 2 ரன் தான் அடிச்சிருக்கோம். கடைசி அந்த 2 பாலுக்கு எத்தனை ரன் வருதுன்னு பாருங்கள். மொத்தம் 30 ரன் கூட வந்திருக்காதுன்னு நினைக்கேன். 30, அதான் 30 ரன் தான் வந்திருக்கும். ரெண்டு கடைசியில் ஒரு பால் இருக்கச்சுலையும் சிங்கிள் தான் அடிப்பேன். நான் 29 தான் அடிச்சிருக்கேன். 29 தான் அடிச்சிருக்கேன், 30 கூட அடிக்கலை. 12 பாலுக்கு 30 ரன் அடித்து நம்ம வெற்றிகரமாக இதை முடிச்சிருக்கோம். ஓகே உறவுகளே.